வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு ஏக்கர் ஃபார்ம் லேண்ட் தாங்க பார்க்க போகிறோம். ஊரடி பூமிங்க. இந்த பூமியில் என்னென்ன இருக்குது, எவ்வளோ மரங்கள் இருக்குது, எத்தனை விதமான மரங்கள் இருக்குது, எவ்வளோ கிணறு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்ப்போம் வாங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூலக்கல் வில்லேஜுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. கிணத்துக்கடவுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்குங்க. கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோடு பார்த்தீங்கன்னா ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. இந்த லொக்கேஷனோட நேம் பார்த்தீங்கன்னா தேவராயபுரங்கிற வில்லேஜுங்க. இந்த வில்லேஜில் தான் இந்த தோப்பு நமக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த தோப்புக்குள்ளே என்னென்ன மரங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுமார் எட்நூற்றி அறுபது தென்னை மரங்கள் இருக்குங்க. இந்த தென்னை மரங்களோட வயதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு வயசில் இருக்குங்க. எல்லா மரமுமே உங்களுக்கு காப்பு ஸ்டேஜில் இருக்குங்க. தோப்பை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், அருமையான தோப்புங்க. கோயம்புத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இடம், பூமி, தோட்டம், வீடு வாங்க விற்க நட்பு டெவலப்பர்ஸை அணுகவும். உங்களுக்கு லோன்லேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் இருந்து பெஸ்ட் டீலில் உங்களுக்கு நாங்கள் நல்லபடியாக முடிச்சு தருவோங்க. தென்னை மரங்கள் மட்டும் இல்லாமல் ஏழு மாங்காய் மரங்களும் இருக்குங்க. இது நல்ல ஈல்டு கொடுக்குற மரம். இந்த மரத்துக்கும் பார்த்தீங்கன்னா பத்து வயசுக்கு மேலே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் seven point five H P free சர்வீஸும் available இருக்குங்க. இந்த இடத்துல ஒரு கிணறு இருக்குது, இரண்டு போர்வெல்லும் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. தோப்பு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், அதை சுற்றியும் பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு இருக்கிற இடத்த தவிர வேறு எதுவுமே இல்லைங்க. அவ்வளோ தண்ணி இருக்குங்க. அவ்வளோ அருமையாக பராமரிச்சிருக்காங்க. தென்னை மரங்களாகட்டும், சுற்றி இருக்கிற மரங்களாகட்டும், அவ்வளோ அருமையான பூமிங்க அது. வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும் உங்களுக்கு. இந்த அழகான தோப்போட விலை எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு கோடி ரூபாய் சொல்லியிருக்காங்க. விலை நெகோஷியபிள் தாங்க. தோப்பு பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் டைரெக்டாக உங்களை அழைச்சிட்டு வந்து தோப்பை காமிக்கிறோம். பிடிச்சிருக்கு அப்படின்னா மட்டும் மேலும் நம்ம கண்டினியூ பண்ணுவோங்க. நாற்பது அடி ரோட்டு மேலே இருக்க ஊரடி பூமிங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.